அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சில உறவுகளின் சுயரூபம் தெரியும் போதுதான் மனம் மிகவும் வலிக்கிறது. இவர்களையா எத்தனை நாள் உயிராய் உணர்வாய் உறவாய் நினைத்தோம் என்று. நம்பி ஏமாந்தது நம் தவறுதான். கஷ்டங்கள் தெரியாமல் பிள்ளைகள் வே சுகமாக வளர வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் ஒன்றை மறக்கின்றன. எதிர்காலத்தில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொள் துணிவு இல்லாத பிள்ளைகளை நாம் தான் உருவாக்குகிறோம் என்பதை உணர்கிறோம். வாழ்க்கை அழுகையில் தொடங்கி அழுகையில் முடிகிறது. முதல் அழுகை எப்படி வாழப்போகிறோம் என்பதையும் கடைசி அழுகை எப்படி வாழ்ந்தோம் என்பதையும் குறிக்கிறது. இயன்றவரை உதவிடுவோம் இயலாதவர்களுக்கு. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.